வணக்கம். இன்னைக்கு மிதுன ராசியோட பங்குனி மாத ராசி பலன்கள் வந்து பார்க்கலாம். பங்குனி மாத ராசி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு தொட்டதெல்லாம் ஜெயம்தான். சொத்துக்கள் வாங்கி குவிக்கும் யோகம் வந்து உருவாகும். பங்குனி மாத ராசி பலன்கள் மாசி மாதம் முடிவடைந்து பங்குனி மாதம் தொடங்குது. இந்த பங்குனி மாதத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த பதிவில் வந்து விரிவாக வந்து பார்க்கலாம். பங்குனி மாதம் பிறந்தாச்சு. மாசங்கள்ல அற்புதமான மாதமாக பங்குனி மாதம் குறிப்பிடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதி ஆகிய குருவாகிய மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தான் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்கள் பெற்று தேர்விலே தேர்ச்சி அடையக்கூடிய மாதம்தான் இந்த பங்குனி மாதம். அதனால தான் பரவலாக தேர்வு நடைபெறும் மாதமாக இயற்கையாகவே இந்த மாதம் இருக்கு. இதுவரை சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு என்ன என்று கணக்கு பார்க்கும் மாதமாக இந்த பங்குனி மாதம் வந்து அமைந்திருக்கு. 12வது மாதமாகிய பங்குனி மாசத்துல கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய பங்குனி உத்திர பெருவிழா இந்த சிறப்பு மாதத்துல தான் கொண்டாடப்படும். அதாவது விசேஷமான மாதமாகிய இந்த பங்குனி மாசத்துல தான் ராமநவமியும் கொண்டாடப்படும். வழிபாடு மாதமாகவும், வைபவ மாதமாகவும், கல்யாண மாதமாகவும், தெய்வ திருமணங்கள் கூடி வரும் மாதமாகவும் தெய்வ மாதம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. பங்குனி மாசத்துல பார்த்தோன்னா இந்திராணியை மணந்து கொண்ட மாதம் இது. சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம். திருமாலின் திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமியிடம் குறித்த அற்புதமான மாதம் இந்த பங்குனி மாதம் தான். இந்த பங்குனி மாசத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு மாத காலமாக 9வது வீட்டில் வந்து பாடாய்படுத்தி பெற்றோர்களுக்கு மருத்துவ பிரச்சனைகளை கொடுத்து வந்த சூரிய பகவான் தற்போது 10வது வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே குடும்பத்தில் சந்தோஷம் வந்து பிறக்கும். குடும்பத்தில் எதிர்பார்த்ததெல்லாம் விரைவில் நடக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பனிப்போர் எல்லாம் சரியாகும். சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாகும். பூர்வ புண்ணியாதிபதியான சுக்கிரனும் இந்த மாதம் முழுவதும் சாதகமான வீடுகளில் பயணம் செய்வதால் பிள்ளைகளுடைய படிப்பு, ஆரோக்கியம், திருமணம் தொடர்பான கவலைகள் அனைத்தும் விலகி பிள்ளைகள் படிப்பில் முன்னேறுவார்கள். நல்ல அலுவலகத்தில் வேலை கிடைக்கும். வேலை செய்யும் பிள்ளைகளுக்கு திருமணம் கூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பழைய இடங்களை கொடுத்துவிட்டு புதிய இடங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அடுத்து ராசிநாதன் புதன் சாதகமாக இருப்பதால் அனைத்து விஷயத்திலும் வெற்றிகளை காண்பீர்கள். பங்குனி மாசத்தில் பிற்பகுதியில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டும். பங்குனியின் பிற்பகுதியில் புதன் வக்கிரமாவதால் நிதானமாக இருப்பது நல்லது. சகோதரர் வகையில் உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் வெற்றிகளை காண்பீர்கள். வியாபாரம் இந்த மாதம் முழுக்க லாபகரமாக இருக்கும். புதிய கிளை தொடங்குவது, புதிய ஏஜென்சி துவங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உள்ளது. உத்தியோகத்தில் இந்த மாதம் முழுக்க உங்கள் கை ஓங்கி இருக்கும். எல்லா விதத்திலும் நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க வராகி அம்மனை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். நடைபாதையில் வசிப்பவர்களுக்கு தயிர் சாதம், குடை, காலணிகளை தானமாக வழங்குவது அபரிதமான நற்பலன்களை அள்ளி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.